வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கி நம்மளுடைய வேண்டுதல், நம்ம நினைத்த விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூடணும் அப்படின்னு முருகப்பெருமானை மனதார நினைத்து வேண்டிட்டு இந்த ஒரே ஒரு பாடலை நீங்கள் தினமும் படிங்க. இல்லை அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான நாட்களில் இந்த பாடலை படித்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை இது நிகழ்த்தும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இப்போ இந்த புக்ஸ் எல்லாமே ஆடி ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்ஸில் கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம். அது போக நம்மக்கிட்ட விளக்கும் ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு.
முருகப்பெருமானுடைய ஒரு முக்கியமான பாடல் இதுதாங்க. இதை நீங்கள் தினமுமே காலையில் எழுந்ததும் சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில், சஷ்டி நாட்களில், கார்த்திகை விரத நாட்களில் இதை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதங்கள் நிகழும். சரிங்க, என்னென்னு பார்த்துடலாம். முருகப்பெருமானுடைய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த 4 வரி மந்திரம், அதாவது உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த 4 வரி பாடலை நீங்கள் தினமுமே சொல்லுங்க. கண்டிப்பாக இது லைஃப்பில் நிச்சயமாக பல மாற்றங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தும். நீங்கள் தினமும் சொல்ல முடியலைனாலும் பரவாயில்லை, செவ்வாய்க்கிழமைகளில் முக்கியமான சஷ்டி விரத நாட்களில் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற வேல்மாறல் புத்தகம். இந்த புத்தகத்தில் உங்களுக்கு சத்ருசங்கார பதிகம், பகை கடிதல், குமாரஸ்தவம், முருகருடைய 108 போற்றை, இந்த மாதிரி முருகருடைய முக்கியமான மந்திரங்கள் இதெல்லாமே இந்த புத்தகத்தில் வந்துடும். இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.